டா! எவனாவது ஸ்டாண்டில் கொண்டு யூனிட் வைப்பானாடா? நீ தான்டா டிரைவர், உன்னே தான்டா வண்டி ஓட்ட ரிவர்ஸ் எடுக்க வைப்போம். ஆதி
என்னது என்னது?
ஏ சும்மாடா, எரிச்ச மயிரை கலப்பாம. கடல் மாதிரி அந்த கூட்டத்தை விரட்டி விட்டுட்டு என்ன அது மயிரை புடுங்குதுன்னு. நான் கட்டி காத்த என் சோழ நாத்துப்படி காஞ்சி போய் கிடக்கடா. பொம்பளை கூட ஜானியோட பரிச்சாத்தா அம்புட்டு பொம்பளை இருந்துச்சு, ஒரு பிள்ளைய காணாமே. எவனா குளிக்காம வந்திருக்கான்டா, செக் பண்ணு. சும்மா இல்லை சார்ப் வைங்க ப்ரோ.
என்னது?
ஏ எந்திரிச்சு போடா முண்டை. ஆதி
ஏன் அழுகிறியா?
ஒரு ஆல்ரவுண்டுக்காரன் அறை வாங்கிட்டு மேற்க விழுந்து ஓட போறேன். அடந்த ஒரு காலம் யார் பறிக்கும் கலிகாலம். தம்பி சிரிக்கக்கூடாது, ஜோக் கிடையாது. சாமியை கூட்டுக்கிட்டு இருக்கேன், சிரிச்சுக்கிட்டு இருக்கியா? டேமட். கொக்கு பறக்குது
எங்க?
ஏல இவன் தரத்தினி முடிச்சானமா ஏன்டா வர்ணிக்க விடுறா. தொந்தி சரிய சரிய என்றெடுத்த மாதாபிதாவை நான் தஞ்சம் என்று என் ஆவு தடுமாறாமல் நல்லோசை வங்கிடாமல்
என்னது?
குரலும் தடுமாறாமல் குரலோசை மங்கிடாமல். இவங்கிட்ட குறிவாக்க முடியாது ப்ரோ. ஜோக்கு நோ ப்ரோ, சீரியஸா என்ன சொன்னாலும் சிரிக்கிறாங்கடா.
குறி பாக்குறீங்களா?
அருள் வாடா ஆக்காதடா.
ஏய் அவன் என்னடா ரொம்ப சிரிக்கிறேன்.
ஒத்த பனைமரம் உனக்கு நொண்டி சோன கட்டடம் இல்லாத கம்மாகரதான் பிறகரவடுக்க கலிசரி காளி முனியனை நான் வணங்கி.
அந்த ஆத்தா என்ன பிள்ளைய காணாமத்தா? எதுக்கு தூக்க வச்சுல இருந்துச்சு வந்துச்சு? ஓ, வீடு தெரியாம வந்துருச்சா? அது வீடு அதுக்கே தெரியலையா? பாத்தியா எப்படி சாமி மடக்குதுவாரு, சும்மா கிடையாது. தம்பி அடுத்து நீ சிரிச்சேன்னா விபூதியை போட்டு விட்டு நீ ஓதம் 2 டன் 2 3 டன்னு ஓதத்தை கொண்டு வந்து விட்டுருவேன். களி வயக்காட்டில் இழுத்துக்கிட்டே தர்றான்னு. பேசாம இருங்கடா. என் தம்பி ஏன்டா அப்படி பாடாப்படுத்துறிய? அண்ணே இல்லையாடா? சரி.
வரப்பு வயக்காடு
உறுதி அவனை விபூதி அடிக்கப்படும்.
என் சாமியை வணங்கி தீர்த்தக்கராக்கு மதுரை மொத்த கோபுரம் முனியாண்டி.
சரி, சிரிப்பு இல்லை ப்ரோ. சாமி எப்படி தானே கோடாங்கி வருந்துவாங்க. ஏன்னாடா
மொட்டை கோபுரம் முனியாண்டியோ.
இந்த நாடகம் முடிய எப்படி 7 வருஷம் ஆகும். இவங்க என்னை முடிக்க விட மாட்டாங்க. வரி மறந்து போச்சுடா. ஏன்டா சிரிக்கிறீங்க தம்பி? சிரிக்காதீங்க, அப்புறம் சிரிங்க. எப்போ இல்லை மருதமணி வருவேன், அறை வாங்கும் போது சிரிக்க. சாமியை கூப்பிடுவோமா?
ஆதி மூலம்
போடா. ஆதி மூலம் யாருக்கா பெரிய ஆப்ரேஷன் தேட்டரில் உட்காந்துருக்கேன். திஸ்குரி
மண்ணு கலப்புது, குதிரை நாலு ஆளு பாய்ச்சல்ல ஓடுது. என் மருதங்குடி சீமை மருதுடைய ஐயனாரு இப்ப வர்றது உன் எந்த நிற குதிரடா? மருதங்குடி மண்ணை விட்டு இந்த சாமி வருமா வராதா? மருதுடைய ஐயனாரு கொஞ்ச நேரம் இறங்கி வா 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 வா. ஏ பரம்பழுத்து மீனாட்சி அங்கமெல்லாம் சுத்தி வந்து ராக்காயி தீத்தமாடி நான் ஆவரந்தி குப்.
நீ அது தெரியுமில்ல, நீ குறிவாக்க வந்தியா இல்லை அக்னி சட்டி எடுத்து வரியா? எந்த ஊருப்பா? எந்த ஊர்? அவனே ஊர் தெரியாம தான் மஞ்சள் பைக்கில் கையை விட்டு பார்க்குறேன். இவன் மருதங்குடின்ற. எந்த ஊருப்பா? எந்த ஊர்? இந்த இழுத்து அடிச்சிடுறேன், இன்னைக்கு உன்னை புலந்துறேன். உட்காருங்க ப்ரோ. ஏய், அவன் கிருத்திரம் முடிச்சுன போயிட்டு கேட்குற என்ன பண்ண காத்திருக்கானோ?
போடுறதால வந்திருக்கேன். போடுறதுக்கு தானே.
ஏ
ஆளு 150 ரூபா. எறும்பு இருந்தா இதுல உடச்சு போடுங்களா?
ஓ, எறும்பு இல்லாம சுயர் சுயர் சுயர்.
அதுக்குத்தே.
சரி, ஏன் மொத்தமாக வெட்டி போட்டு வெறும் நேரம் யாருக்கு போட?
கோடாங்கி உங்களுக்கு பேரு போல வாங்கின கோடாங்கி உங்களுக்கு.
என்னடா அது?
பூவை காணா.
உட்காரு.
கோடாங்கி பேரு கோடாங்கிட்ட கேட்கணும். நல்லா புடுக்க காமிங்க ஐயா.
மழை வேஞ்சு
ஹலோ.
குறி சொல்லி வாரேன்.
சொல்லு சொல்லுங்க.
பாட்டேன் பொழைக்க வந்த இடத்துல மேட்டை நோக்கி குடிசை ஓட்டாரு.
பொழைக்க வந்தா அப்புறம் குடிச்சாதான் போடணும். அப்புறம் என்ன செய்யறது? அப்புறம் எப்படி
குடிசை ஓடும் போது குடிசைக்கு தட்டி வத்தல.
தட்டி தென்னை மரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்திருக்கு அந்த காலத்தில்.
நம்ம கிளவி வீட்டை சாணியா போட்டு மொழுகுறா.
அவ சாணியவா? அவ சாணியை போட்டு முழுகுனாலான்னு கேட்டேன்.
உன் வரலாறு உன் குடும்ப வரலாறை சொல்லி வரேன், ஊம் போடு.
நல்லா போடுவோனே. ஓயாம கூட ஊம் ஊம் ஊம். அது என்ன வாயா வலிக்குது நல்லா.
ஏல என்னடா மூட்டை மாதிரி எரியுது?
அது அப்படியே எரியும்.
கவட்டில் வச்சு தொலைச்சிடாதடா. மருதங்குடியில சாணிய முழுகுன கிளவி
அப்புறம் சிவரோட்டைக்கு வந்துட்டாளா? அங்கே மொழிட்டு சிவரோட்டைக்கு கொண்டு வந்துட்டாளா சாணியை?
சொல்லி வரடா.
ஆ ஆ ஹோ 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 ஹோ. கரலு கரலு எதவோ அதுவும் பண்ணி கரல கரல அவன் ஏய் அப்பா
சொல்லும்
இருங்க, வயிறு வச்சுக்கிட்டு ஒரு வாழைப்பழம் தின்னுக்கிறேன்.
ஏலை குறிவாக்க அந்த இடத்துல என்ன ஏன்டா சித்திரப்படுத்துற?
ஏ, குறிவாக்க வந்தா பட்னியா கிடந்து சாகணுமா? இல்லை குறிவாக்க வந்தா பட்னியா கிடந்து சாகணுமான்ற? வாழைப்பழம் பசி ஆட்டக்கூடாதா? பொழைக்கிறதுக்கு தானே குறிவாக்க வந்திருக்கேன். சாமி வந்துருச்சா அடிக்க.
மருதுடைய ஐயனாரு
சாமியெல்லாம் இப்போ வந்துச்சுன்னா அவ்வளோதான்.
மருதங்குடி கம்மாயில கருவ பெருக்குது, கருவ பெருக்குது. அந்த முள்ளு செடி, முள்ளு செடி கருவ பறக்க செம்பமூர்த்தி ஐயனார்,
உண்மையிலே சாமி வந்தது. ஐயனாரு துடியா இருக்காரு.
ஐயனாரு குதிரை பறக்கும் போது அதிரதுடா சிவர கோட்டை மண்ணு. அது அள்ளி கொடுத்த சாம்ப இதுவரைக்கும் ஒரு அசகு பசகு வந்ததில்லை.
வீண் போ.
இந்த சாமிக்கு நம்ம முப்பாட்டேன் ஒச்ச முள்ளா கருங்கடா ஏத்துக்கிறோமா இந்த சாமி?
ஏத்துக்குறோம் ஏத்துக்குறோம், ஐயனார் ஏத்துக்குருவார்.
மருதங்குடியில நம்ம கிளவிட்டா தொடையில உட்கார போறேன், உன்னை புழக்க போறேன். எந்த சாமி, எந்த சாமி வாடா வாடா தங்கம். வந்தது யாரு? வந்தது யாரு?
வந்த உன் கூட தானே வந்தேன்.
வந்துக்கிருச்சா சாமி இல்லையா?
சாமி எனக்கு நான் மேல் குளிச்சே 3 மாதம் 30 நாள் ஆகிப்போச்சு.